ஆடி மாத பிறப்பை ஒட்டி salem சின்ன கடை வீதியில் நிரம்பி வழிந்த பொதுமக்கள் கூட்டத்தால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. நாளை மறுநாள் ஆடி மாதம் பிறப்பதை முன்னிட்டு சேலத்தில் பொதுமக்கள் பூக்கள் வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். கரோனா ஊரடங்கு காரணமாக தற்காலிகமாக மூடப்பட்ட வ.உ.சி. பூ மார்க்கெட் மீண்டும் திறக்க அனுமதி அளிக்கப்பட்ட பிறகும் இரு சங்கங்களுக்கு இடையே நிலவும் பிரச்சினை காரணமாக இதுவரை செயல்படவில்லை. இதன் காரணமாக வியாபாரிகள் சாலை ஓரங்களில் கடைகள் அமைத்து பூ விற்பனை செய்து வருகின்றனர். இதனால் சின்ன கடை வீதி, பெரியார் தெரு, மார்க்கெட் தெரு மற்றும் இதற்கு உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்கள் கூட்டம் அலைமோதுகின்றது. மேலும் அந்த சாலைகளில் கடும் வாகன நெரிசலும் ஏற்படுவதால் பொதுமக்கள் மிகவும் அவதிக்கு உள்ளாகினர். காவல்துறையினரோ மாநகராட்சி ஊழியர்களோ கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் போக்குவரத்தை சீர் செய்யவும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். இதே வேளையில் ஆடி மாத பிறப்பை ஒட்டி பூக்களின் விலை அதிகரித்துள்ளது. குறிப்பாக நேற்று 400 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட குண்டுமல்லி இன்று 600 ரூபாயாக அதிகரித்துள்ளது. இதேபோல 80 ரூபாயாக இருந்த சாமந்தி 150 ரூபாய்க்கும் 100 ரூபாயாக இருந்த அரளி 180 முதல் 200க்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. நாளை பூக்களின் விலை மேலும் அதிகரிக்கும் என்பதால் இன்றைய தினமே பூக்களை வாங்கி செல்கின்றனர். கூட்ட நெரிசலை குறைக்க வ.உ.சி மார்க்கெட் மீண்டும் வழக்கம் போல திறக்கப்பட வேண்டும் என்பதே வியாபாரிகளின் கோரிக்கையாக உள்ளது.